நோன்பு துறக்கிற சிறப்பை பத்தி சொன்னது இதுக்காக வேண்டி அல்ல. எதற்காக சொன்னாங்கண்டா, அண்டைக்கண்டைக்கு திங்க வழி இல்லாம நோன்பு துறக்க வழி இல்லாம இருக்கிறாங்களே அவங்களுக்கு கொடுக்கறது தான் சொன்னாங்களே தவிர, குடும்பமா சேர்ந்து நீ செஞ்சுட்டு வா நான் செஞ்சுட்டு வா எல்லாம் 50 ஐட்டங்கள் வெரைட்டிஸா வந்திருக்கும். பார்த்தா 30 திண்டு போட்டு 20 தூக்கி குப்பையில வீசிட்டு போறாங்க. இந்த இஸ்ராஃப் அல்லாஹ், இஸ்ராஃப் செய்பவர்களை அல்லாஹ் விரும்ப மாட்டான். இவர்கள் ஷைத்தானுடைய சகோதரர்கள். நோன்பு மாசத்துல ஷைத்தான சகோதரர்களா மாறிடாதீங்க. அன்புக்குரிய சகோதரர்களே, வீணான இந்த இஸ்ராஃப்களை தவிர்த்து கொண்டு ஏழை எளிய மக்களுக்கு கொடுங்க, இல்லாத மக்களுக்கு கொடுங்க, யார்கிட்ட இல்லையோ கஷ்டப்படுற மக்களுக்கு சஹர் ஏற்பாடு செஞ்சு கொடுங்க, இஃப்தாருடைய ஏற்பாடு செஞ்சு கொடுங்க. அதே மாதிரி அன்புக்குரிய சகோதரர்களே, உங்களுக்கு தெரிந்த குடும்ப உறவினர்கள் நெருக்கமானவங்களுக்கு கொடுங்க. இப்படியாக தர்மம் செய்கின்ற குறைந்தபட்சம் ஒவ்வொரு நாளும் இவ்வளவு இவ்வளவு தர்மம் செய்வேன் என்ற எண்ணத்தை நோன்புல உருவாக்கி கொள்ளுங்க. எவ்வளவு எண்ணிக்கை முக்கியம் அல்ல, எண்ணம் முக்கியம். அந்த எண்ணத்தை நீங்க உறுதியாக